ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 511வது நாமாவளியாக ஓம் புண்ணியோதயாய நமஹ. முருகப்பெருமான் அந்த நாமாவளி புண்ணிய பலத்தினால் உதித்தவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது பக்தர்கள் செய்த புண்ணிய பயனாக இறைவன் அங்கே உதித்து அருள் புரிவான். சுவாமிக்கு பிறப்பு இறப்பு இல்லை அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? பெம்மான் முருகன் பிறவான் இரவான், ஆதியும் அந்தமும் அற்றவன் இறைவன். புண்ணிய அப்படின்னா பார்த்தோம், புனிதமான, சுத்தமான, நல்ல குணமுள்ள, இன்பமான அப்படின்னு அர்த்தங்கள்லாம் கொடுக்கும். உதயஹா அப்படின்னா உதித்தல், எழுதல், உண்டாகுதல், உண்டாக்குதல், உயர்ந்த தன்மை, விளைவு, பயன், இதுக்கெல்லாம் உதயகான்ற சப்தம் குறிக்கும். அப்படி இறைவனுடைய அருளானது எப்படி வெளிப்படுது அப்படின்னா உயர்ந்த தன்மையாக உதிக்கிறார். அதனால தான் சுவாமியை வந்து உதிக்கிறார் அப்படின்னு தான் கச்சியப்ப சிவாச்சாரியாராக வர்ணிப்பார். முருகனாக பிறக்கலை, உதிக்கிறார் அப்படின்னு சொல்லுவார். நம்ம கச்சியப்ப சிவாச்சாரியர் சொல்லும்போது அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அது ஒரு மேனியாக கருணைகோர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. அப்படி சுபமான இந்த நன்மைகள் ஏற்படுவதற்காக குமார பரமேஸ்வரனாக வெளிப்படுறார். தேவர்களும் அதை தான் பரமேஸ்வரன் கிட்ட கேட்பா, தங்களுக்கு நிகரான குழந்தைய கொடுங்க அப்படின்னு கேட்பா. ஏன்னா இறைவனுக்கு நிகர் இறைவன் தான். அப்போ குமார பரமேஸ்வரனாக வெளிப்பட்டு எல்லா விதமான புண்ணியங்கள், புண்ணிய பலத்தால் தேவர்களுக்காக அசுர சக்திகளை அழிப்பதற்காகவே உதித்தவர் குமார பரமேஸ்வரர். அது மாதிரி இந்த ஜீவாத்மா ஹிருதய குகையிலையும் முருகப்பெருமான் இருக்கார். அவரை உதிக்க வைக்கணும் அப்படின்னா தான தர்மங்கள், புண்ணிய காரியங்கள் இதெல்லாம் செய்யும் பொழுது இறைவன் நம்மக்கிட்டேருந்து வெளிப்படுவார். சுவாமியை பூஜை பண்ணால் சுவாமி வரணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இறைவன் போக்கும் வரவும் புணர்வுமில்லா புண்ணியன். அப்பேற்பட்ட அந்த புண்ணிய பரம்பொருள் நம்முள்ளிருந்து வெளிப்படுவார். அந்த சக்தியை, அந்த ஆற்றலை கொடுப்பதற்காகவே நம்முள் இருக்கக்கூடியவர், ஹிருதய குகையில் இருப்பவர் முருகப்பெருமான். அந்த தத்துவத்தை தான் இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. பக்தர்களின் புண்ணிய பலத்தினால் உதித்தவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. ஓம் புண்ணியோதயாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.